உன்னை பணிவதற்கு உண்டேனே பெண்மை என்று சொல்லி அந்த கந்த பெருமானை வணங்கினால் அருமையான ஒளிபெருக்கி என சார்பாக நன்றி. வந்திருக்கும் கலைஞர்கள் அனைவர்களுக்கும் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கும் வெள்ளலூர் நாட்டு கிராமத்தார்களுக்கு எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, வருவோர்க்கு வரம் இங்கே அருள்வாண்டி, வருவோர்க்கு வரம் இங்கே அருள்வாண்டி, அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி.
பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி.
பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தண்ணில் குளிப்பாண்டி,
பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, துகள் பஞ்சாமிர்தம் கொண்டு குளிப்பாண்டி,
காலார மலையேற வைப்பாண்டி,
காலார மலை ஏற வைப்பாண்டி,
கந்தா என்றால் இங்கு வருவேன் என்று, கந்தா என்றால் இங்கு வருவேன் என்று உருகி
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
பழனி மலையாண்டி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்கேனும் வருமோடி.
சித்தர்கள் சீடர்கள் பலர் கோடி, அவர் செல்வார் இவர்கேன வருமோடி.
முருகன் செல்வாக்கு எவர்கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்கேனும் வருமோடி. பக்தர்கள் தினம் தோறும் பல கோடி,
பக்தர்கள் தினந்தோறும் பலர் கோடி,
அவன் புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, திரு புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, உருகி வரும்
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
பழனி மலையாண்டி. வருவோர்க்கு வரம் இங்கே அருள்வாண்டி, வருவோர்க்கு வரம் இங்கே அருள்வாண்டி, அவன் தாண்டி வருவான்
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.
பழனி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி. வேலத்து விழிகளை வரவேற்கும் விழவா கந்தா சண்முகா சராட்சரா உன் பக்தியாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்து நின் கருணை விழிகளால் என்றும் எங்களை காத்தருள வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன் முருகா. உன்னை காண வேண்டும் என்கிற எண்ணத்தோடு பள்ளியாக பிறந்து வளர்ந்து இந்த இடத்தில் காத்துக் கொண்டிருக்கின்றேன். சீக்கிரம் வர வேண்டும் முருகா. இந்த அடியவளுக்கு தரிசனம் தர வேண்டும் முருகா. வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
வாராய தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மனமேடை நல்லி மனமே காணும் திருநாளை காண வாராயோ.
வாராய தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ. மணக்கோலம் கொண்ட மகளே, புது மாக்கோலம் போடு மயிலே.
மனக்கோலம் கொண்ட மகளே, புதுமாக்கோலம் போடு மயிலே.
குணக்கோலம் கொண்ட கனியே, நம் உளம் வாழ பாடு குயிலே. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ.
சிரிக்காத வாயும் சிரிக்காதோ,
திருநாளை கண்டு மகிழாதோ.
வாராய தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார், இவள் தளிர் போல தாவி அணைவார்.
தனியாக காண இவத்தலில் போல கணித்து தருவார்.
தனி போல சேர்ந்து மகிழ்வார், இரு கண் மூடி மார்பில் துகிழ்வார். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் வளராதோ,
எழிலான கூந்தல் கலையாதோ,
இதமான இன்பம் வளராதோ.
வாராயோ தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ. மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும். மயங்காத கண்கள் மயங்கும், முன்பு விளங்காத உண்மை விளங்கும். இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்றும் வளராதோ, இரண்டோடு மூன்றும் வளராதோ. மணப்பந்தல் காண வாராயோ, மனமேடை மனமே காணும். வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. நன்றி அப்பா, நன்றி, நான் நன்றி சகோதரி. ஐவகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாகிய நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு பிள்ளையா சுந்தரவள்ளிங்கிற பெயரோட இந்த இடத்துல வந்து நிற்கிறது நான் தாங்க. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்புள்ளைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பயிர் விளையுதுன்னா மண்ணோட தரத்தை பொறுத்துதான். ஒரு பொம்பளை புள்ள பேசுற பேச்சு நடவடிக்கை இருக்குதுன்னா அது தாயின் வளர்ப்புலதான். தகப்பன் கண்டிச்சு சொல்லுவாரு ஆம்பளை பிள்ளைகிட்ட, தாய் கண்டிச்சு சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைகிட்ட. ஏன் தெரியுமா அதிகமா பொம்பளை பிள்ளைய தகப்பன் கண்டிக்க மாட்டாரு?
ஏன்னா ஒரு வயசுக்கு மேல ஒரு தாய் இல்லாம தகப்பன் பொம்பளை பிள்ளைய பாத்துக்க முடியாது.
ஆ
அதனாலதான் தாயின் பொறுப்புல பொம்பளை பிள்ளைய வளர்றது. சின்ன ஒரு தவறு பண்ணாலே பிள்ளையாடி வளர்த்துருக்க, இப்படியா பிள்ளைய வளர்க்கறது ஏன் கேட்கிறாரு அப்பா?
ஆ
ஏன்னா பொம்பளை பிள்ளை வளர்க்க வேண்டிய பக்குவம் பொம்பளை ஆளுகளுக்கு தான் தெரியுங்கிறதுனாலதான் அவங்கள வளர்க்க சொல்லியிருக்காங்க. ஆம்பளை பிள்ளையும் வளர்ப்பாங்க, இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் ஆம்பளை பிள்ளை அம்மா பின்னாடியே தான் இருக்கும், அம்மா பிள்ளையா இருக்கும். ஆனா பொம்பளை பிள்ளை தான் அப்பா பிள்ளையா இருக்கும். கண்டிக்கிறதெல்லாம் ஆம்பளை பிள்ளையா தான் இருப்பாங்க. இப்படி எல்லாம் இருந்தாலும் கூட என்னை கண்டெடுத்து கொண்டு வந்தாலும் இத்தனை நாள் வரைக்கும் இப்படி ஒரு பக்குவத்தோடு வளர்த்துருக்காங்கன்னா பெத்தவங்களுக்கு தான் பெருமையை தேடி கொடுக்கணும். பேச்சுக்கு சொன்னா மட்டும் போதுமா? முடிஞ்ச அளவு நடவடிக்கையையும் அதை காட்டணும். அப்படி இருந்துச்சுன்னா தான் நாலு பேர் பார்த்து சொல்லுவாங்க, எப்ப நம்பிராஜன் பிள்ளை வள்ளியாம்பா நல்ல பிள்ளையா இருக்குப்பா அப்படின்னு. எப்ப நல்ல பிள்ளைன்னு ஒரு மனுஷன் சொல்ல ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப பெத்தவங்களுக்கு நம்ம நல்ல பேர் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அது முகரையில முழிச்சாலும் ஆகாதுன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா மத்தவங்க சொல்ல வேண்டியதில்லை, அப்பவே பெத்தவங்களுக்கு பெருமை தன்னால போயிருச்சுன்னு அர்த்தம்.
ஆ
அதனால ஏன் கற்பனை நான் சொல்றேன். திண்டலிலே மிதந்து வந்த தேவமங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. தென்றலிலே மிதந்து வந்த தேவமங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. நீ மண்ணில் வந்த அந்த நேரங்கள் வாழ்க, நான் உன்னை கண்ட அந்த காலங்கள் வாழ்க. உந்தன் பூம்பாத போகின்ற பொன் வீதி வாழ்க.
தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதையும் மிதந்து திங்கள் வந்து வாழ்க.
நட்சத்திர மண்டலத்தில் நமக்கொரு மண்டபமா உன் பெயரை எழுதி வைக்கிறேன், உன்னழகை தொழுது வைக்கிறேன். நட்சத்திர மண்டபமா நமக்கது தேவையில்லை, மண்ணுலகை எழுதி வைக்கிறேன், மடியில் விருந்து வைக்கிறேன். இலகிட்ட விருந்திலே ஆறு சுவைதான், இளமையில் விருந்திலே நூறு சுவைதான். அடக்காதரு கிராமம் பார் கவிஞர் நமக்கு சொன்னதுதான். தென்றலுக்கு மேடை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க. வேற ரெண்டு சூர்யா வருவார். நீங்க எந்த சூர்யாவை சொல்ல வர்றீங்க?
எந்த சொல்லியா இருந்தாலும்
நல்ல சூர்யாவை சொல்ல மாட்டீங்களே, ஏன்னு கேளுங்களேன்.
ஏன்?
எப்பொழுதுமே ஒரு பொம்பளை புள்ள மனசுக்குள்ள இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன்.
ஆ ஆமா
நல்லதோ கெட்டதோ கூடவோ குறைச்சோ அவரையே கல்யாணம் பண்ணி கெட்ட பாதையில போனாலும் திருத்திடணும், இப்படித்தானே சொல்றாங்க.
ஆமாம்.
அது உண்மைதான்.
ம் ஆ
நான் கேக்குறேன், முப்பது வருஷமா பெத்த தாய் சொல்லி திருந்தாததுங்க கட்டுன பொண்டாட்டி வந்தோன்னு சொன்னா மட்டும் கேட்டுருவாங்களாக்க?
அது எப்படி கேட்பாங்க?
இது தெரியாம எங்க கல்யாணம்னா திருந்திடுவாங்க திருந்திடுவாங்கிறாங்க.
அது ஒரு ஆசை தான், ஒரு நப்பாசை.
இல்ல அப்பா செய்யலாம் இல்ல, நம்மளால முடியாதுடா வர்றவ கட்டி சேரட்டும் அப்படி சொல்றது. இருந்தாலும் கூட அந்த மாப்பிள்ளை எங்க நடந்து வந்தா எப்படி இருக்கும்?
ஆ முருகனை வர சொல்லவா?
நீங்க போங்க, காலைல வீட்டுக்கு விருந்து கிடக்கும். தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே,
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னாதான் சாமி
சாமி சொன்னதமா
கல்யாணம் வைபோகம்
தன்னாலாகுமாமா
இனி உன்னை விட்டு நான் வாழ.
ஆகாதமா.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா, நல்லவன் என்று உனையே நினைத்தேனே, உண்மை அறிந்து.